அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று பொருளாதாரத்தில் உச்சம் பெறக்கூடிய அடுத்த 30 நாட்கள் 1/3/2025 தேதி முதல் மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 2இல் இருந்தாலும் செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அது உபஜயஸ்தானமாக இருப்பதால உங்களுக்கு தைரியத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்றலை தரும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பது பரம சௌக்கியம் தரும் அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவுகள் அன்பு நிலவ இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ராகு 3ஆம் இடத்தில் இருப்பதும் திருமகள் அருளை பெற்று தருங்க. பலரும் பாராட்டும் விதத்தில் காரியங்களை செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி இருப்பதாலும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதாலும் தேவையில்லாத மனக்கவலை அதிகரிக்குங்க. நன்றாக சென்று கொண்டிருக்கும் வண்டி திடீரென பிரேக் பிடித்தது போல் அவ்வப்போது தடுமாற்றங்கள் எட்டி பார்க்குங்க. மனதில் சோர்வு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவராலும் நன்மைகள் ஏற்படுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குது. வீரியம் நிறைந்த ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில் வலம் வருவது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சாரங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. தீர்த்ததல யாத்திரை சித்திக்க இருக்குது. பெரியோர்கள், மகான்கள், தவ ஆகியோருடைய ஆசை கிடைக்க இருக்குதுங்க. ஏழரை சனி முடிவரும் கடைசி பகுதியின் போது பல நன்மைகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வதாக துவாரகையில் சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு வாக்களித்திருக்கிறார். பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிவகுத்து தருவாருங்க சனி பகவான். அதே போல் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. முயற்சிகள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை நேர்மையை பாராட்டுவார்கள். இதுவரை எந்தவித காரணமும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அவ்வப்போது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பல கவலைகள் மனதை அரிக்குங்க. சக ஊழியர்கள் சுமூகமாக பழகுவார்கள். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்குங்க. சூரியனுடைய நிலையினால அரசாங்க அதிகாரிகளுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு அரசியல் பிரமுகர்களுடைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அன்றாட கடமையை செய்வதில் அவர்கள் தலையிடுவது நிம்மதியை பாதிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி, சுக்கிரன், ராகு, குரு மற்றும் செவ்வாய் ஆகிய அனைவருமே வர்த்தகத்துறையுடன் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் என்பதை புராதன ஜோதிட நூல்கள் விவரித்திருக்குது. இவர்கள் அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். இக்காலகட்டம் முழுவதுமே சந்தை நிலவரம் மகிழ்ச்சி அளிக்குங்க. விற்பனையும் லாபமும் உயருங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமா இந்த மார்ச் மாதம் அமையிருக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயரும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் உள்ளதுங்க. அதன் காரணமாக செல்வாக்கு உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள வழிபிறக்க இருக்குதுங்க. பற்றாக்குறை நீங்க இருக்குது. மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. கட்சியில் ஆதரவு பெருகும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. பிரபலமான ஒருவருடைய தொடர்பும் நட்பும் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு பெரிதும் உதவுங்க. சிலருக்கு கட்சியிலேயே முக்கிய பதவி ஒன்றும் தேடி வருங்க, ஒப்புக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் கூட சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம படிப்பில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. விசேஷ உயர்கல்விக்கு உதவிகள் எளிதில் கிடைக்க இருக்குது. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மாணவ மாணவியர் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த காலத்தில் முடித்து சமர்ப்பித்துவிட முடியும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதேபோல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு அதிபதியும் பூமிக்காரருமான செவ்வாய் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்துள்ளது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடித்து நிம்மதி பெற இந்த மாத கிரக நிலைகள் அனுகூலமாக உலா வருதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தனது பரிசாக முக்கியமான நன்மை ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அருளி தந்துள்ளாருங்க சனி பகவான். இதனை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வாக்களித்திருக்கிறார். இதனை மிக புராதன எதிர கிரகங்கள் உறுதி செய்து அந்த நன்மைகளை காலகட்டங்களில் இந்த தருணத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கவலை தரும் நோய்கள் இருப்பின் அவற்றை விடுபடலாம். நீண்ட நாட்களாக மனதை அரித்து வந்த கடன் தொல்லைகள் இப்போது தீரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. சிக்கனமாக இருந்து எதிர்காலத்திற்கென்று சிறிதளவாவது சேமித்து வைத்துக் கொள்ளுங்க. கிடைப்பது சுக்கிரனுக்கும் ராகுவிற்கும் நிகரானவர் சனி பகவான். அதனால் இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை உங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மகர ராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுதுங்க. திருக்கோவிலுக்கு செல்லும் போது நல்லெண்ணெய்யும் வசதி இருக்க பட்சத்தில் பசுனையும் எடுத்து செல்ல தவற வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.